வணக்கம், நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து tiruppur மாவட்டத்தில் சேலுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி எல்லாம் தொடர்ந்து நம்ம சேனல் அப்டேட் வந்துட்டு இருக்கு. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம tiruppur டு தாராபுரம் மெயின் ரோட்ல koduvai ஊருக்குள்ள எல்லப்பாளையம் புதூர்ல ஒரு பத்தரை ஏக்கர் தோப்பு காலி நிலம் வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த பத்தரை ஏக்கர் தோட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நானூறு தென்னை மரம் வந்து காப்புல இருக்கு. இந்த தோட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வடக்கு சைடு கிழக்கு சைடு ரெண்டு சைடுமே ரோடு இருக்கு. வடக்கு சைடு ஓனரே முப்பது அடி ரோடு முந்நூறு அடிக்கு விட்டுருக்காரு. மேற்கு சைடு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் அடி ரோடு பேஸ் வந்து இருக்கு. இந்த பத்தரை ஏக்கருக்குமே வந்து பாத்தீங்கன்னா கம்பி வேலி போட்டு நீட்டா வச்சிருக்காருங்க. இந்த தோட்டத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிணறு ரெண்டு போர்வெல் இருக்கு. எல்லாமே தண்ணி வந்து ஓடிட்டு இருக்குதுங்க. ஒன்றரை லட்சம் லிட்டர் தொட்டி போட்டு தொட்டியிலேருந்து ட்ரிப்பு போட்டு எல்லா மரத்துக்கும் வந்து தண்ணி வந்து பாஞ்சிட்டு இருக்குதுங்க. காய் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா சிறப்பாக காய் விழுந்துட்டு இருக்குது. மாடு கன்று உள்ள வச்சு வளர்த்திட்டு இருக்கிறனால உள்ளேயே வந்து மசால் பில்லெல்லாம் வந்து சாகுபடி பண்ணி மாட்டுக்கு போட்டுருக்காங்க. தோட்டத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஓட்டு வீடு இருக்குங்க. உங்களுக்கு உள்ள ஆளுங்க தங்கிக்கிற மாதிரி தோட்டம் இருக்குங்க. அதே மாதிரி இந்த இந்த தோட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சரை ஹெச்பி சர்வீஸ் ஒன்று, ஏழரை ஹெச்பி சர்வீஸ் ஒன்று, விவசாய க கரண்ட் வந்து உள்ள இருக்குதுங்க. இந்த தோட்டம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளாமை பண்றதுக்கு நல்லா ஏத்த மண் வளத்தோட இந்த தோட்டம் வந்து இருக்குதுங்க. இந்த தோட்டத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காங்கயம், பொங்கலூர், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவினாசிபாளையம், tiruppur tiruppur வந்து சிட்டிக்கு வந்து நீங்க சீக்கிரமா போயிடலாம். தாராபுரம் மெயின் ரோடு ஜஸ்ட் ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ல இருக்கு. நம்ம விவேகானந்தா ஸ்கூலுக்கு பேக் சைடு இருக்கு. எல்லப்பாளையம் புதூர் ஊருக்குள்ளேயே இருக்கு. இந்த விலை வந்து பாத்தீங்கன்னா ஓனர் வந்து ஒரு ஏக்கர் வந்து தொண்ணூறு லட்ச ரூபா ஆஃபர் பண்றாரு. அதுல இருந்து ஸ்லைட்லி நெகோசியேட் பண்ணிக்கலாம்னு சொல்லிக்கிறாரு. ஸோ யாருக்கெல்லாம் இந்த இடம், இந்த காலி இடம், இந்த தோட்டம் வந்து பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ல இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து பாருங்க. பிடிச்சிருந்தா நேரடியாக ஓனர் கூடயே உட்காந்து இடத்த விலை பேசி முடிச்சு பண்ணிக்கலாம். டாக்குமெண்ட் எல்லாம் கிளியரா வச்சிருக்காரு. ஸோ தேவைப்படுறவங்க கால் பண்ணிட்டு வந்து பாருங்க. நன்றி.